வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சில பேர் வந்து பார்த்தோம்னா பால் அலர்ஜின்னு சொல்லுவாங்க. பால் அலர்ஜி என்று சொல்கிறவர்களாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். தேங்காய் பாலில் அந்தளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, மருத்துவ நன்மைகளும் இருக்குது. தேங்காய் பால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுத்துக்கலாம். செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பால், தேங்காய் பால் இருக்கும். அதே போல் கூந்தல், சர்மமெல்லாம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மருத்துவ நன்மைகள்லாம் எப்படி தேங்காய் பாலால் நமக்கு சாத்தியமாகுது, இன்னும் என்னென்ன சிறப்பு மருத்துவ நன்மைகளை தேங்காய் பால் நமக்கு அளிக்கிறது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தசை நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் தளர்த்தப்பட்டு தசை நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உடல் வலு பெறுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வயதின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய சாறு கிடைக்க பெறாததனாலும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமம் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் வாரத்திற்கு குறைந்தபட்சம் 3 முறையாவது தேங்காய் பால் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா தசை நரம்புகளில் ஏற்படக்கூடிய இறுக்கத்தை வந்து நம்ம தளர்த்தி உடலுக்கு வந்து பலத்தை கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுடைய நரம்புகளில் வந்து இறுக்கம் எதுவும் ஏற்படாமல் இருந்தால் தான் நரம்புகள் வழியாக ரத்தம் வந்து நமக்கு பாயும் போது அந்த ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. ஸோ ஸ்ட்ரெஸ், டென்ஷன் பிரச்சனையும் இருக்காது. அதாவது தசைகள்லையும் இயல்பான நமக்கு அந்த தளர்ச்சி வந்து நமக்கு இருக்கக்கூடாது. அதாவது பார்த்தோம்னா தசைகள் வலுவாக இருக்கணும், இயல்பான அளவில் தசைகள் வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நலமோக தசை இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தசை நமக்கு நரம்புகள் இதெல்லாமே நமக்கு பலம் பெறுவதற்கு தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடல் எடை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அதாவது உடல் எடை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போதுமான உடல் எடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத உடல் எடையெல்லாம் குறைக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். பெரும்பாலானோர் தேங்காய் பால் அதிகம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடை கூடிவிடும் அப்படின்னு வந்து கருதுறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய உடல் எடையை வந்து கூடக்கூடிய தன்மையை வந்து கொழுப்புகளை, விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை விட ஆரோக்கியமான சத்துக்கள் வந்து அதிகம் தேங்காய் பாலில் தான் இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா பசியை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி உடல் எடையை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். இரும்பு சத்து தேங்காய் பால் இருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் அந்த நோய் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். அனைவருமே உடலில் இரும்பு சத்து நமக்கு வந்து சரியான அளவில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இரும்பு சத்து குறைபாடு நமக்கு ஏற்படுது அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படும். ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு வந்து உடலில் வலிமை குறைதல் ஏற்படும். அனிமியாவுக்கான அறிகுறியான நமக்கு இந்த உடல் வந்து சோர்வாக இருப்பது, உடல் பலவீனமாக தென்படுவது, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மயக்கம், குமட்டல், தலைவலி, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். இது வந்து குழந்தைகள் ஆரம்பித்து முதியவர்கள் வரைக்குமே வரும். குறிப்பாக நடுத்தர வயது இருக்கிறவங்கள அதிகமாக இது வந்து தாக்கும். அதனால் நம்ம வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் எடுத்துக்கிட்டோம்னா இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். இரும்புச்சத்து கிடைக்க ஆரம்பிச்சா ரத்த சிகப்பணுக்கள் அதிகப்படுத்தப்படும். ரத்த சிகப்பணுக்கள் அதிகப்படுத்தும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது இந்த ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகளில் வந்து அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். ஸோ அதனால் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நமக்கு இருக்க ஆரம்பிப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவும் தென்படாது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. எலும்புகள் பலம் பெறுவதற்கு தேங்காய் பாலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதோட பாஸ்பரஸ் சத்துமே எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையானதாக தான் இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தடுக்கிறது. தேங்காய் பால் அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் பாஸ்பரஸ் சத்து அதிகம் சேர்ந்து எலும்புருக்கி நோய் போன்றவையெல்லாம் ஏற்படாமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். தசை நரம்புகள் எப்படி நமக்கு ஆரோக்கியமாக இருந்தோ அதே போல் எலும்புகளும் நமக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கிறதுக்கு தேங்காய் பால் ஹெல்ப் பண்ணும். உடலை வலுப்பெற வைக்கும். இளமை தோற்றத்தோடு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அதிகம் அருந்துபவர்களுக்கு வயதாவதால சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் வந்து நமக்கு நீங்கி தோலில் பளபளப்பு தன்மை வந்து அதிகம் கூட ஆரம்பிக்கும். தோலினுடைய நிறத்தையுமே தேங்காய் பால் நமக்கு வந்து கூட்டி இளமை தோற்றத்தை தரும். அதாவது பார்த்தோம் அப்படின்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்மளுடைய சருமம் வந்து இளமை தோற்றத்தோடவே நமக்கு எப்போதுமே இருக்கும். நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், இதை அத்தனையுமே உள்ளிருந்து தேங்காய் பால் நமக்கு வந்து வெளியேற்றிடும். அதனால உள்ளிருந்து சருமத்தை வந்து பொலிவாக மாற்றும். கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இது எதுவுமே நமக்கு இருக்காது. குறிப்பாக முக சுருக்கங்கள்லாம் நமக்கு இருக்காது. முகத்தில் வந்து வெடிப்புகள் ஏற்படுவது, உதடு வெடிப்பு ஏற்படுவது, சருமம் நிறம் மாறுவது, இது போல் எதுவும் இல்லாமல் ஒரு வயசானா கூட நமக்கு எப்போதுமே இளமை தோற்றத்தை ஓரளவு தக்க வைத்துக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல. கீழ்வாதம் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நாம் நம்மளுடைய உணவுகளை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கீழ்வாதம் அப்படின்றது உடலினுடைய ரத்தத்தில் யூரிக் அமிலங்களினுடைய அதீத சேர்மானத்தால் உடலில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதிகளில் கடுமையான வலி மற்றும் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். செலினியம் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் இந்த கீழ்வாத பிரச்சனையை நமக்கு சரி பண்ணும். அதனால நம்ம வந்து செலினியம் அதிகமாக இருக்கக்கூடிய தேங்காய் பால் எடுத்துக்கணும். தொடர்ந்து நம்ம தேங்காய் பாலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழ்வாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதாவது மூட்டு வலி, முடக்குவாதம், அது சம்பந்தமான கீழ்வாதம் நமக்கு எதுவுமே வராது. ஏன்னா எலும்புகளை பலப்படுத்துறதால மூட்டு பகுதிகளை வலியை ஏற்படுத்தாது. அந்த வீக்கத்தை எல்லாம் நமக்கு வந்து குறைச்சிட்டு கீழ்வாதத்தை பிரச்சனை வந்து நம்ம விடுபட வச்சு எலும்பு பலம் பெற வைக்கும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தேங்காய். நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தக்கூடியது தேங்காய் பால். ஒரு சிலருக்கு அப்பப்போ ஜுரம், சளி போன்ற நோய்கள்லாம் அடிக்கடி சாதாரணமாகவே அவங்களுக்கு வந்து ஏற்படும். அது ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய உடலில் இம்யூன் பவர், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றது அர்த்தம்.
ஸோ உடல் வந்து வலிமை இல்லாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். தேங்காய் பால் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக அந்த உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் மேம்படுது அப்படின்னா இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான இந்த சளி, ஜுரம், தலைவலி இதெல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பலவிதமான தொற்று வியாதிகள், ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அதனால் தொற்று பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடுவதற்கு, எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உலகளவில் மக்களை அதிகம் பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்றாக நீரிழிவு நோய் இருக்குது. ஏன்னா நீரிழிவு நோய் வந்த பின்பு அவதிப்படுவதை விடவும் அந்த நோய் வந்து ஏற்படாமல் தடுக்கிறது தான் சிறந்தது. மேங்கனீஸ் சத்து நமக்கு வந்து வேணும் ரொம்ப ரொம்ப. அதனால் மேங்கனீஸ் சத்து இருக்கக்கூடிய உணவுகளாக இருக்கக்கூடிய இந்த தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சத்து நீரிழிவு ஏற்படாமல் நம்மளுடைய உடலை பாதுகாக்கும். தேங்காய் பாலில் மேங்கனீஸ் சத்து அதிகம் நிறைந்திருக்கிறதால இது எடுத்துக்கொள்ளும் போது நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலேருந்து விடுபடலாம். ஸோ உங்களுக்கு ஒருவேளை சுகர் பிரச்சனை இருக்குன்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுடைய சுகர் பிரச்சனை வந்து வரக்கூடாது, முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உடல் சுத்தி அந்த பிரச்சனை தீர்ந்து போவதற்கு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகள், அருந்தக்கூடிய நீர், சுவாசிக்கக்கூடிய காற்று என அனைத்துமே நச்சுக்கள் நிறைந்ததாக தான் இருக்குது. மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறை நாள் முழுவதுமாகவே திட உணவுகள் ஏதும் உண்ணாமல் தேங்காய் பால் மட்டுமே நம்ம அருந்திட்டு இருக்கோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே நமக்கு நீங்கி உடல் உறுப்புகள் வந்து சுத்தமாகும். அதனால் உடல் சுத்தி போன்ற பிரச்சனை நமக்கு வந்து ஏற்படாது. நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம நீக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படின்றதால கழிவுகளை நீக்கிட்டோம் அப்படின்னாலே எந்த விதமான நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. ஸோ உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு எந்த பிரச்சனையுமே நமக்கு அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு, உடல் உள்ளுறுப்புகள் சுத்தமடைவதற்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளுங்க. எளிமையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான் தேங்காய் பால். பசும்பாலெல்லாம் அலர்ஜின்னு சொல்கிறவங்களாம் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஊட்டச்சத்துக்கள் ஒரே மாதிரி கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.